Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் ஆடி மாதம் பிறந்தாச்சு. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அம்மனுக்குரிய மாதம், சக்திக்குரிய மாதம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு சிறப்பான மாதமாகவே இருந்தாலும் ஒரு சில விசேஷங்களை இந்த ஆடி மாதத்தை செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இது அடுத்தடுத்த நாட்களில் வரக்கூடிய பதிவுகளில் பார்ப்போம். இப்போ இந்த ஆடி மாதம் பிறந்த கதை என்ன, புராணம் இந்த ஆடி மாதத்துக்கு என்ன கதை சொல்லுது அதை பார்க்கலாங்களா? அதாவது கைலாயத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி தான் சேர்ந்து நாம் வணங்கணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள நாமளும் வந்து நினைக்கிறோம். தம்பதிகளாக இருக்கக்கூடிய கடவுள்களை நம்ம வழிபடும் போது அதற்குரிய பலன் அதிகம். அதே மாதிரி விநாயகர், முருகப்பெருமான் இவங்கெல்லாம் தனித்தனியாக இருக்கும்போது அவங்க அவங்கள வழிபடக்கூடிய பலன்கள் அது வேறு மாதிரியான பலன்கள். ஒவ்வொரு கடவுளையுமே நாம் வழிபடும் போது அதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். அதனால தான் எந்த கடவுளை எப்படி வழிபடணும் அப்படிங்கிற ஒரு நியதியை நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பிரிங்கி முனிவர், இந்த பிரிங்கி முனிவர் என்ன பண்றாருன்னா தினம்தோறும் சிவபெருமானை வணங்கிட்டு தான் அவருடைய நாளையே துவங்குவார். அந்த மாதிரி தினம்தோறும் கைலாயத்துக்கு வருவார், சிவபெருமானை வழிபடுவார், உடனே வந்து அவருடைய நாளை துவங்கிறதுக்கு அவர் கிளம்பிடுவார். இதை வந்து பார்வதி தேவி தினம்தோறும் பார்க்குறாங்க. பார்க்கும்போது பார்வதி தேவிக்கு என்ன தோணுதுன்னா, நாம் சேர்ந்து இருக்கும்போது நம்மளையும் பெருமானையும் வழிபடும் போது கிடைக்கக்கூடிய பலன் அலாதியாச்சு, இந்த பிரிங்கி முனிவர் எதற்கு நம்மளை விட்டுட்டு சிவபெருமானை மட்டும் வழிபடுறாரு அப்படின்றது ஒரு எண்ணம் அந்த அம்மாவுக்கு வருது. ஆனாலும் இதை வந்து தெளிவுபடுத்திக்கணும் இல்லையா? அப்போ என்ன பண்றாங்க, ஒரு முறை கைலாயத்துல பெருமானும் பார்வதி தேவியும் அமர்ந்திருக்காங்க. அந்த நேரத்துல பிரிங்கி முனிவர் வர்றாரு. பிரிங்கி முனிவருக்கு சிவபெருமான் தான் அலாதி பிரியம். ஆஹ் அம்பாளை வழிபடணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ள வரலை. சிவபெருமானை வழிபட்டாலே போதும் அப்படின்றது அவருக்கு எண்ணம். அதனால இந்த முறை போகும்போது பார்வதி தேவியும் சேர்ந்திருக்காங்களே, அதனால எப்படி நாம பார்வதி தேவியை விட்டுட்டு சிவபெருமானை மட்டும் வழிபடுறது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், பார்வதி தேவி அப்படி ஒதுங்கின பிறகு நாம சிவபெருமானை வணங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிங்கி முனிவர் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. இவரை தயங்கி தயங்கி நிற்கிறத பார்வதி தேவியும் பார்க்குறாங்க. சரி கொஞ்சம் அப்படி நகர்ந்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பார்வதி தேவி சிவபெருமானை விட்டுட்டு கொஞ்சம் ஒதுங்கி வராங்க. அதுதான் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிங்கி முனிவர் என்ன பண்ணுறாரு, சிவபெருமானை மட்டுமே சுற்றி வலம் வராரு. இதை வந்து பார்வதி தேவி பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அந்த அம்மாவுக்கு கோபம் வருது. உடனே சிவபெருமான் கிட்ட வராங்க. அந்த பிரிங்கி முனிவர் என்னை விட்டுட்டு உங்களை மட்டுமே வழிபடுறாரு, இது தவறு இல்லையா, உங்களோட நானும் சேர்ந்து இருக்கிறது தானே கரெக்டு, நாம ரெண்டு பேரும் தம்பதிகளாக இருக்கும்போது பிரிங்கி முனிவர் நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து தானே வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனா அதை வந்து சிவபெருமான் பெருசா எடுத்துக்கல. அவரு ஏதோ பண்ணிட்டு போறாரு, அதுக்கு என்ன பண்றது விடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா இது பார்வதி தேவிக்கு மன வருத்தத்தை கொடுக்குது. ஏன்னா தம்பதிகளாக இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே முக்கியத்துவம் கொடுத்து ஒருத்தர் வந்து பேசுறது அப்படிங்கிறது தான் ஆஹ் நல்லது. இதை நாமளே வந்து கடைபிடிக்கலைன்னா பூலோகத்துல யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட அனுமதி வாங்கினா போதும், ஒருத்தரை நாம பேசினா போதுங்கிற எண்ணம் வந்துடும். ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னா, தம்பதிகள் அப்படின்னு சொன்னா கணவன் மனைவி அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால இது பூலோகத்துல தவறாக ஒரு விஷயத்த நாம சொல்ற மாதிரி ஆயிடும். ஆஹ் தம்பதிகளாக இருக்கும்போது அவங்க கிட்ட பேசுறதும் கூட நாம தம்பதிகளாக தான் போயிட்டு நாம சந்திச்சுட்டு வரணும். ஒரு அழைப்பிதழ் கொடுத்தாலும் சரி, ஒரு விசேஷத்துக்கு கூப்பிட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் தம்பதிகளாக இருக்கும்போது நாம போயிட்டு முன்னுரிமை கொடுத்து நாம கூப்பிடணும். இதெல்லாம் வந்து பார்வதி தேவி சொல்றாங்க. ஆனா இத்தனையும் கேட்ட சிவபெருமான் என்ன சொல்றாரு, இதெல்லாம் நீ சொல்ற, ஆனா ஆஹ் பிரிங்க முனிவர் அவர் தினந்தோறும் வராரு, என்னை மட்டும் கும்பிட்டுட்டு போறாரு, அதுக்காக ஓ மேல அவருக்கு வந்து பக்தி இல்லை அப்படின்றது கிடையாது, நீ விடு பார்வதி அப்படிங்கிறாரு. ஆனா பார்வதி தேவிக்கு அது வந்து ஏத்துக்கவே முடியல. இப்போ நம்ம வீட்டுல கூட ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வந்து அழைப்புதழ் கொடுக்கறதுக்கு வராங்க அப்படின்னு சொன்னா நம்ம கணவர்கிட்ட மட்டும் அழைப்புதழ் கொடுத்துட்டு ஆஹ் நான் போயிட்டு வரேங்க அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன தோணும், என்ன அவரை மட்டும் கூப்பிடுறாங்க, ஏன் நான் எனக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? இதே ஒரு எண்ணம் தான் பார்வதி தேவிக்கும் வந்தது. ஆக பார்வதி தேவி என்ன சொல்றாங்க, அதெல்லாம் முடியாது, உங்களில் பாதி, அதாவது பெருமானினுடைய இடபாகத்தை அடையணும் அப்படின்னு அந்த அம்மா நினைக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்க, சிவபெருமான் கிட்ட சண்டையே போடுறாங்க, வாக்குவாதமே பண்றாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு இந்த பிரிங்கி முனிவர், பல முறை போயிட்டு சிவபெருமானை வணங்கும் போது கூட இந்த பார்வதி தேவி பிரிங்கி முனிவரை சோதிக்கும் விதமா என்ன பண்றாங்க, பக்கத்திலேயே நான் உட்கார்ந்துருப்பேன், நான் நகரவே மாட்டேன், நீ எப்படி இன்னைக்கு சிவபெருமானை மட்டுமே வணங்குறேன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட உட்கார்றாங்க. ஆனா இந்த பிரிங்கி முனிவர் என்ன பண்றாரு, ஆஹ் ரெண்டு பேருக்கும் மத்தியில ஒரு சின்ன துவாரம் இருந்தாலும் அந்த துவாரத்தின் வழியாக சிவபெருமானை மட்டும் வணங்கிட்டு போகிடணும் அப்படிதான் அவர் நினைச்சாரே தவிர ரெண்டு பேருமே சேர்த்து வணங்கணும் அப்படின்றத நினைக்கல. இதை இந்த ஒரு எண்ணத்தை மாத்தணும் அப்படின்னு என்ன பண்றாங்க பார்வதி தேவி, உங்களில் இடபாகத்தை எனக்கு கொடுத்தே ஆகணும், ஆஹ் நீங்களும் நானும் சேர்ந்து தான் வந்து காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதன் அடிப்படையில் சிவபெருமான் என்ன பண்றாரு, ரொம்ப சமாதானப்படுத்துறதுக்கு பார்க்குறாரு. ஆனால் முடியல. அப்பதான் என்ன சொல்றாரு, நீ தவம் இரு, நீ தவம் இருந்து ஆஹ் என்னில் ஆஹ் பாதியை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அப்படி தவம் இருக்க போயிட்டு தான் ஆஹ் சிவபெருமானுடைய இடபாகத்தை பார்வதி தேவி அடையிறாங்க. அதற்கு பிறகு நமக்கு சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரே திருமேனியாக நாம தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி சிவபெருமான் கிட்ட இருந்து ஆஹ் சண்டை போட்டு, அதாவது வாக்குவாதம் செஞ்சு பூலோகத்துக்கு வந்துட்டு ஆஹ் தவம் இருந்து அந்த தவத்தின் பலனாக தான் வந்து இடபாகத்தை அடையிறாங்க பார்வதி தேவி. அந்த காலகட்டத்தை தேவலோகத்துல ஆடி அப்படிங்கிற பெண் பயன்படுத்திக்கிறார். தேவலோகத்துல ஒரு பெண், ஆடி அவ பேரு. அந்த ஆடி அப்படிங்கிற பெண்ணுக்கு சிவபெருமான் மேல அலாதி பிரியம். ஒரு நொடியாவது சிவபெருமானினுடைய அன்புக்கு பாத்திரமாக நாம வாழணும் அப்படின்னு அவ ஆசைப்படுறா. அப்போ சிவபெருமான் கிட்ட நெருங்கிறதுக்கு பாக்குறா. அந்த சமயத்துல பார்வதி தேவி கைலாயத்துல இல்லை அப்படிங்கிறத அவ தெரிஞ்சுக்கிறா. தெரிஞ்சதுனாலதான் அவ வந்து சிவபெருமானை நெருங்கிறதுக்கு பாக்குறா. சிவபெருமானும் என்ன நினைக்கிறாரு, நம்ம கிட்ட சண்டை போட்டுட்டு வாக்குவாதம் பண்ணிட்டு போன பார்வதி தேவி தன்னுடைய தவறை உணர்ந்து மறுபடியும் கைலாயத்துக்கே வந்துட்டா போல அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. ஆனா அது உண்மை கிடையாது அப்படின்றது கொஞ்ச நேரத்தே தெரியுது. எப்படி தெரியுதுன்னா, இந்த ஆடி அப்படிங்கிற பெண் இருக்கா இல்லையா, அவ கைலாயத்தை நெருங்கிறதுக்கு, அதாவது கைலாயத்துக்குள்ள வர, கைலாயத்துக்குள்ள அவ்வளவு சுலபமா வந்துட முடியுமா? அந்த ஒரு பெரிய கோட்டை, அந்த கோட்டையை தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், தேவாதி தேவர்கள் இவங்க எல்லாமே வந்து நந்தியினுடைய அனுமதி இல்லாமல் உள்ள நுழைய முடியாது. ஆனா அந்த ஆடிங்கிற பெண் என்ன பண்றா, தன்னுடைய உருவத்தை மாத்திக்கிறா. ஒரு நாகமாக மாறி இந்த கைலாயத்துக்குள்ள வந்துடுறா. அதாவது பார்வதி தேவியினுடைய தோற்றத்தையே தானும் ஏத்துக்கிட்டு சிவபெருமானை நெருங்குறா. நெருங்க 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 சிவபெருமானுக்கு ஒரு கசப்பு சுவை அவர் உணர்றாரு அந்த பெண் கிட்ட. அதாவது ஆடிங்கிற பெண் ஆஹ் இருக்கா இல்லையா, ஆஹ் பார்வதி தேவியினுடைய ஆஹ் தோற்றத்தை எடுத்து அவ வந்திருக்கா இல்லையா, அவளை சிவபெருமான் நெருங்கும் போது ஒரு கசப்பு சுவையை வந்து அவர் உணர்றாரு. அப்போதான் தெரியுது அவ வந்து பார்வதி தேவி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய சூலாயுதத்துல வந்து அவளை வந்து தாக்கிறதுக்கு போறாரு. அந்த சூலாயுதத்திலிருந்து பிறந்த தீ துளிகள், தீப்பொறிகள் இருக்கு இல்லையா, அதுல வந்து அவ வந்து பஸ்மமாகிறா. அந்த நேரத்துல அவ வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பும் கேட்கிறா. மன்னிப்பு கேட்கும்பொழுது சிவபெருமான் சொல்றாரு, பார்வதியினுடைய தோற்றத்தை நீ எடுத்து என்னை நெருங்கியது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லும்போது அவ தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறா, ஆஹ் பாவ விமோச்சனமும் கேட்கிறா. அப்போதான் அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து என் மேல இருக்கக்கூடிய அலாதியான பிரியம், பக்தி இதெல்லாம் வந்து உண்மை அப்படின்றதுனால நீ வந்து இந்த பூலோகத்துல ஆஹ் கசப்பு சுவை மிகுந்த வேப்ப மரமாக போயிடு அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் உனக்கு வந்து ஆஹ் ஒரு வரத்தையும் சேர்த்தே கொடுக்குறேன், இது சாபமாக இருந்தாலும் ஒரு வரத்தையும் உனக்கு சேர்த்து கொடுக்குறேன். இந்த வரம் வந்து மக்களுக்கு, இந்த பூலோக மக்களுக்கு நன்மை தருவதாக இருக்கும். அதாவது நீ வேப்ப மரமாக இருந்தாலும் உன்கிட்ட இருந்து வரக்கூடிய காற்று, உன்கிட்ட இருந்து வரக்கூடிய இதர பாகங்கள் இதெல்லாம் நோய் தீர்க்கும் அருமருந்தாக அமையட்டும். நீ இருக்கிற இடத்துல சுபிக்ஷம் நிலவட்டும். நீ எங்க இருந்தாலும் அங்க நல்ல அதிர்வலை உருவாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நல்லதோ கெட்டதோ நீ உணர்ந்தையோ உணரலையோ நீ வந்து பார்வதி தேவியினுடைய உருவத்தை நீ எடுத்துட்ட இல்லையா, அதனால அம்பாள் எங்கெல்லாம் இருக்காளோ அங்கெல்லாம் நீ கண்டிப்பா வந்து இருப்ப, அம்பாளுக்குரிய எல்லா பூஜைகள்லையும் உனக்கு முதலிடம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரத்தையும் கொடுக்குறாரு. அதனாலதான் இப்பவும் நாம இந்த ஆடி மாதம் அம்பாளுக்கு எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் பூஜையாக இருந்தாலும் அந்த பூஜையில வேப்பம் இலை அப்படிங்கிறது முக்கியத்துவம் பெறுது. அதாவது அந்த கூழ்ல கூட வேப்ப இலைகள் போடுறோம், துள்ளு மாவுன்னு சொல்லக்கூடிய அந்த துள்ளு மாவுல வேப்ப இலைகள் போடுறோம். ஆடி மாதம் வாசல்ல வேப்பங்கொத்து சொருகிறோம். ஆடி மாசத்துல எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் அந்த வேப்ப இலை இல்லாமல் நடக்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த வேப்பம், அதாவது அந்த ஆடிங்கிற பெண் வந்து அம்பாளினுடைய திருவுருவத்தை எடுத்ததால அந்த அம்பாளினுடைய முக்கியத்துவம் அந்த ஆடி பெண்ணுக்கும் கிடைக்கணும் அப்படின்றதால சிவபெருமானின் கருணை அந்த பெண்ணுக்கு அந்த அம்பாளினுடைய அனுகிரகம் கிடைக்கிற மாதிரி இந்த வேப்ப மரம் அப்படின்ற ஒரு பிறவியை அவர் கொடுக்குறாரு. இப்படி இந்த ஆடி அப்படிங்கிற பெண் அப்படின்னு நமக்கு வர்ணிக்கப்பட்டிருந்தாலும் சில புராணங்கள் என்ன சொல்லுதுன்னா இது வந்து ஒரு அரக்கன் அப்படின்னு சொல்லுது. எது எப்படி இருந்தாலும் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த ஆடி அப்படிங்கிறத வந்து ஒரு பெண்ணாக, அரக்கியாக, அரக்கனாக எப்படி சொன்னாலுமே நமக்கு ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னா இந்த அரக்கனோ அரக்கியோ இது வந்து நம்மளுடைய மனசு தான் காரணம். ஆஹ் கசப்பான சுவையுடைய எந்த ஒரு நிகழ்வை நாம் சந்தித்தாலும் நம்ம மனசுக்கு இருந்தாலும் அதை வந்து பெருசாக எடுத்துக்க கூடாது. இந்த போ ஆடி அப்படிங்கிற பெண் வந்து பாம்பு ரூபத்துல தான் வந்து வந்தா இல்லையா, அந்த பாம்பு ரூபத்திலேயே விஷத்தை கக்கக்கூடிய மக்களை, உறவுகளை நாம் சந்தித்தாலும் அந்த விஷத்தை கூட நாம் பெருசாக எடுத்துக்காம நாம் நம்முடைய நிலையில உறுதியாக இருக்கணும். அந்த மனசுக்குள்ள கசப்பான சுவையையோ விஷத்தன்மையோ நாம் வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத உணர்த்துவதாக கூட இந்த கதைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நல்ல விஷயத்துக்காக தான் சொன்னாங்களே தவிர இந்த புராணங்கள் மூலமாக இது உண்மையா பொய்யா, இதெல்லாம் நடந்துதான் நீங்கள் பார்த்தீங்களா, இந்த ஆராய்ச்சிக்கெல்லாம் போகவே வேண்டாம். நம்ம பெரியவங்க எது சொன்னாலுமே நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் சொல்லியிருப்பாங்க இல்லையா. இப்படி இந்த ஆடி மாதம் அப்படின்னும் போது இந்த ஆடி அப்படிங்கிற பெண் அவளால தான் இந்த ஆடி மாதம் பிறந்தது. இவ்வளவு வரத்தை தந்தாலுமே அந்த பெண்ணுக்கு ஒரு சின்ன அதிருப்தி அப்படின்றது இருந்தது. இந்த வேப்பமரம் ஆடி மாதத்துல வரக்கூடிய குறிப்பிட்ட நாள்ல தானே வரப்போகுது, அப்போதானே இந்த விழாக்கள்லாம் வருது, அந்த கூழ்வார்த்தல் அப்போதானே எனக்கு முக்கியத்துவம் வருது அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு அந்த வரம் கூட திருப்தி தரல. அதனால சிவபெருமான் பண்ண மிகப்பெரிய ஒரு கருணை என்னன்னா, எவ்வளவு கொடுத்தும் திருப்தி அடையலை அப்படின்னும் போது சரி விடு, ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு மாதத்தையே நான் இந்த உலகத்துக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிறந்தது தான் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு அம்சம். ஆக இந்த ஆடி மாதத்துக்கு நிறைய புராண கதைகள் இருக்குது. உங்களுக்கு இந்த ஒரு கதையை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சரிங்களா? என்னைக்கு இந்த ஆடி மாதம் எப்படி பிறந்தது, இந்த ஆடி அப்படிங்கிற பெண் எப்படி வேப்ப மரமாக மாறினாள், ஆடி அப்படிங்கிற பெண் பாம்பு உருவம் எடுத்து வந்ததால் அந்த பாம்பினுடைய விஷத்தன்மை கூட நமக்கு வராதபடி நாம் எப்படி வாழ்க்கையை வாழணும், அந்த பாம்பு நமக்குள்ளவே இருக்குது, அதுதான் நமக்கு குண்டலினியாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த குண்டலினியை நாம் எழுப்புறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கு நாம் அறம் சார்ந்த வாழ்க்கை அப்படின்றத வாழணும். இன்னும் எவ்வளவோ இருக்குது. இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும். வணக்கம்.